வணக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கு காத்திருக்கும் சவால்களும் பல பிரச்சனைகளும், அதிமுகக்குள்ள பல சலசலப்புகள், அதிமுக தொண்டர்களிடையே எடப்பாடி மீது மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கக்கூடிய ஒரு சூழலை தான் பார்க்க முடிகிறது. அதிமுக மீண்டும் ஒருங்கிணைக்குமா? அனைத்து தலைவர்களும் ஒருங்கிணைந்து அதிமுகவை ஒரு குடையின் கீழ் வருகிற 2026 ஆட்சி பிடிப்பதற்கு வேலை செய்வார்களா, இல்லை இப்படியே பிளவுபட்டு இருப்பார்களா என்ற பல்வேறு கேள்வி தொண்டர்கள் மத்தியிலே இப்போ அதிகமாக எழுந்து கொண்டிருக்கிறது. சசிகலா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதிமுகவை இப்படியே விட்ட வேலைக்கு ஆகாதுங்க, எடப்பாடி பழனிசாமி பேசுறதெல்லாம் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது, இனிமே என் வேலையை பாருங்க, நான் காட்டுறேங்க வேலையை, அரசியல் அனுபவத்தை நான் இப்போ காட்டுறேங்க அப்படிங்கிற விதத்தில் தான் சசிகலா அவர்கள் பேசியிருக்கிறாங்க. ஓ பன்னீர்செல்வம் திடீர்னு வருகிற 20ஆம் தேதி ஒரு ஆலோசனை கூட்டத்தை வச்சிருக்கிறாரு. அது என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கிடைத்த தகவல் எப்படி வருகிறது அப்படின்னா, ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சசிகலாவுடன் இணைந்து அவருடன் இணைந்து அரசியல் பயணத்தை மேற்கொண்டு அதிமுக மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதான் ஓ பன்னீர்செல்வத்தோட நோக்கமோ சசிகலாவோட நோக்கமாக இருக்கிறது. இந்த சூழலில் ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஏற்கனவே ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில் அவருடைய சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா அவர்கள் அந்த நீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறம் ஜெயிலுக்கு போனாங்க. ஜெயிலுக்கு போகக்கூடிய சூழலில் யாரை வந்து நம்ம முதலமைச்சராக வச்சுட்டு போகிறது அப்படிங்கிறத பார்த்தா எடப்பாடி பழனிசாமியை அமர்த்துறாங்க அந்த பதவியில். ஆனால் அதற்கு முன்பு ஏற்கனவே ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது 2-3 முறை வந்து ஓ பன்னீர்செல்வத்தை அவர்கள் நம்பிக்கைக்குரிய பாத்திரமாக இருந்ததனால ஓ பன்னீர்செல்வத்தை 3 முறை முதலமைச்சராக அமர்த்திவிட்டு ஜெயலலிதா அவர்கள் சிறைக்கு சென்ற ஒரு விஷயம் எல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம். ஆனால் அந்த வகையில் சசிகலா அவர்கள் ஏன் ஓ பன்னீர்செல்வத்தை அந்த பொறுப்பில் முதலமைச்சர் பதவியை ஏன் கொடுக்காம எடப்பாடி பழனிசாமி மீது ஏன் நம்பிக்கை வைத்தார் அப்படிங்கிறதான் பார்க்கப்படுகிறது. தற்போது எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி சசிகலா அவர்களுக்கே இப்போ டஃப் கொடுக்குற வகையில் இப்போ அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது சசிகலாவுக்கு ஒரு யோசனை வருது, சே நம்ம ஓ பன்னீர்செல்வத்தையே நம்ம இந்த பொறுப்பில் அமைத்திருக்கலாமே, இது நம்ம செய்தது மிகப்பெரிய தவறாக போச்சு அப்படிங்கிற உணரக்கூடிய வகையில் சசிகலாவை இன்னைக்கு ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு சூழல் தான் பார்க்க முடிகிறது. இருந்தாலும் எப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதிமுக நாங்கள் மீட்டே எடுத்து ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துக்குள்ளே இருக்கிறதுனால அதிமுக தொண்டர்களுக்குள்ள பல பிரிவினைகள் ஏற்படுவதற்கு முன்பாக, அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு அதிருப்தி அதிக அளவில் வருவதற்கு முன்பாக அதிமுக மீட்டாக வேண்டும். மீட்டாகனா எங்கே போகுது, அழிவு நிலைக்கு போகுதா, இல்லை வேற எந்த பாதை நோக்கி பயணிக்கிறது அப்படிங்கிற கேள்வி வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதிமுக தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் அதிமுகவை கட்டமைக்க முடியும். மீண்டும் ஆட்சி பிடிப்பதற்கு எல்லா விதத்திலையும் சாத்தியக்கூறுகள் ஏற்படும். இல்லை என்றால் எந்த நேரத்திலையும் ஆட்சி, எந்த காலத்திலையும் எந்த தேர்தலையும் அதிமுக ஆட்சி பிடிப்பதற்கு வாய்ப்பே இல்லைங்கிற சூழலை வந்து தற்போது இருக்கிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு முக்கிய முடிவுகளை, சரியான முடிவுகளை எடுப்பார் அப்படிங்கிறது அதிமுக தொண்டர்கள் எதிர்பார்க்கிறாங்க. நாமளும் அதைத்தான் எதிர்பார்க்கிறோம். அதிமுக ஒருங்கிணைந்து ஒன்றுபட்ட அதிமுகவாக உருவாக்கி மீண்டும் ஆட்சி கொடுக்கணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தக்க நல்ல முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது தான் தொண்டர்கள் மத்தியில் பல்வேறு கேள்விகளை கமெண்டுகளாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களும் சரி, மற்ற பொதுமக்களும் சரி, அதிமுக ஒன்றிணைந்து செயல்பட்டால் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மீண்டும் ஆட்சி அமைக்குமா, இல்லை ஒன்றிணையாமல் எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழே செயல்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா? யார் தலைமை இங்கே தேவைப்படுகிறது? அதிமுக ஒன்றிணைந்தால் மட்டும் வெற்றி வாகை சூடுவதற்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை எடப்பாடி பழனிசாமி தன்னிச்சையாக செயல்பட பட்டால் இந்த நிலை மாறுமா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுடைய கருத்துக்களை பகிருங்கள். நன்றி, வணக்கம்.